இயேசு அழைக்கிறார், ஆவலாய் உன்னை கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார். கண்ணீரெல்லாம் துடைப்பா, கண்மாணி போல் காப்பா. கண்ணீரெல்லாம் துடைப்பா, கண்மாணி போல் காப்பா. கார்மேகம் போன்ற கஷ்டங்கள் வந்தாலும் கருத்தோடன் உன்னை காத்திடவே. கார்மேகம் போன்ற கஷ்டங்கள் வந்தாலும் கருத்தோடன் உன்னை காத்திடவே. இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார். என் பேர் கமலக்கண்ணன். எங்க பாட்டி வந்து எங்க ஊர்ல வந்து பட்ட சாராயம் குடிச்சிட்டு சுருட்டு வந்து பிடிச்சி எங்க ஊர்ல குறி சொல்ற ஆளே எங்க பாட்டி தான். இந்த மாதிரி ஊர் திருவிழாலாம் வந்தா எங்க பாட்டி தான் வந்து ஊர்ல வந்து குறி சொல்லுவாங்க. எங்க அப்பாவுக்கு இயேசுனாவே பிடிக்காது. அப்படி இயேசுனாவே சாப்பிட்ற தட்டை என்ன பண்ணுவாரு, எட்டி உதைப்பாரு. என் பேர் கமலக்கண்ணன். எனக்கு இந்த இயேசுலாம் யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா என்னன்னா எங்க வீட்டுல நிம்மதியே இல்லை. எப்போ பார்த்தாலும் எங்க அப்பா குடிச்சிட்டு வந்து எங்க அம்மாவை அடிச்சு மண்டியை கிழிச்சு ரத்தத்தை பார்த்தாதான் எங்க அப்பா வந்து அடங்குவார். நான் போய் வந்து எலி மருந்து வாங்கி செத்துடலான்னு போயிட்டேன். ஏன்னா பதினொன்று நான் படிச்சிருந்தேன். இவங்க ஒரே எப்போ பார்த்தாலும் வீட்டுல சண்டையும் அமளியும் தும்முலுமா இருக்கிறதுனால வந்து ஒரே அசிங்கமா அவமானமா ஆயிடுச்சு. போய் செத்துடலான்னு சொல்லிட்டு எலி மருந்து போக வாங்க போனேன். அப்பதான் எனக்கு இந்த இயேசுவை பத்தி சொன்னாங்க. இந்த இயேசுசாமி கிட்ட வந்தா உன் வாழ்க்கை மாறும், உன் கஷ்டம் தீரும், உன் குடும்பத்தை அவர் மாற்றுவார், உனக்கு சமாதானத்தை தருவாருன்னாரு. இப்போ சொன்னாரு வந்து நான் அன்னைக்கு இயேசு சாமியை ஆண்டவராக ஏற்றுக்கொண்டேன் பாருங்க. அன்னைக்கு இயேசு சாமி ஆண்டவராக ஏற்றுக்கொண்டேன்.
இங்கே சர்ச் இருக்கா உங்களுக்கு?
இன்னைக்கு என் வாழ்க்கை வேற லெவலில் மாறிடுச்சு.
இங்கே சர்ச் இருக்கா?
அதான் இயேசு சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன்.
ஆ, ஈவினிங் நடத்துறீங்களா இங்கே வந்து? இன்னைக்கு
இப்ப நான் உங்களை கூப்பிட்டது வந்து என்னன்னா, பத்தோடு பதினொன்று அத்தோடு இது ஒண்ணு அப்படின்ற மாதிரி.
போயிட்டு புரியல. அவங்க ரெண்டு பேரும் பாஸ்டர் வருவாங்க.
ஆ நீங்க எல்லாம் கிறிஸ்தவர்கள் ஆவதற்காக நாங்கள் அழைக்கல, வாழ்க்கையே மாறுவதற்காக தான் அழைச்சிருக்கிறோம்.
ஆ ஆ.
நாங்கள் மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்கிறோம்.
இது என்ன என்ன பேரு?
பாருங்க, இந்த மழையில நல்லா வந்து ஜம்மு நாங்கள் கார்ல வீட்டுக்கு போயிட்டு இருக்கலாம்.
பல்லவ இல்லை, இது பல்லவேக்காடு சர்ச் நேம் இயேசுவோட ஐக்கியம்.
ஆனா இந்த மழையில அங்கேருந்து வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட எத்தனை பன்னெண்டு கிலோமீட்டரு வந்து ஒரு இடத்துக்கு வந்திருந்தோம்.
இயேசுவோட ஐக்கியம், இயேசுவோட ஐக்கிய சபை,
மாங்க மாங்கல்யமா மாங்கால் கூட்டோடு அங்கேருந்து அங்கேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தூரம் வந்திருக்கோம்.
இயேசு ஐக்கிய சபை ஊழியர் தனஞ்சயனா. வேற எதுவும் பேரு?
எதுக்காக அப்படின்னா, அந்த இயேசு சாமி உங்க வாழ்க்கையை மாற்றுவார்.
அவ்வளோதான்.
இந்த இயேசு சாமி ஒரு அற்புதத்தை செய்வார். இந்த இயேசு சாமி நிச்சயம் உங்க குடும்பத்துல ஒரு சமாதானத்தை உண்டு பண்ணுவார். நான் உங்களுக்காக ஜெபம் பண்றேன். இயேசு சாமியை நம்புங்க. இந்த இயேசு சாமி மேல உங்க உங்க உங்களுக்கு பாருங்க, நான் உங்க முகத்தை தான் பாக்குறேன். ஆனா உங்க குடும்பம் என்னன்னு எனக்கு தெரியாது, உங்க பிரச்சனை என்னன்னு தெரியாது, உங்க கஷ்டம் என்னன்னு தெரியாது. ஆனா இந்த இயேசு சாமிக்கு எல்லாமே தெரியும். இப்ப உங்க பாரத்தெல்லாம் அவர் மேல வச்சிருங்க. எப்படி வைக்கிறது அப்படின்னா, சோல்டர் மேல இருக்கிற பாரத்தை தூக்கி கீழே வச்சிடலாம். ஆனா மனசுல இருக்கிற பாரத்தை எப்படி வைக்கிறதுன்னா, இயேசு சாமி உங்க நம்புற ஆண்டவரே, இந்த அண்ணன் சொல்றாரு, தம்பி சொல்றாரு, உங்க நம்புறேன், எனக்கு உதவி செய்யுங்கப்பா, என் குடும்பத்தை காப்பாத்துங்க, என் கணவனுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை வழியை காட்டுங்க, பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நாங்கள் நல்ல ஒரு வீடு கட்டணும், நல்ல மரியாதையா வாழணும், எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, உங்க நம்புற ஆண்டவரே அப்படி நீங்க வாயை திறந்து நீங்க சொன்னா போதும், உங்க பாரத்தெல்லாம் அவர் எடுத்துப்பாரு, உங்களுக்கு நன்மையை செய்வார். சரியா? நான் சொல்ற ஜெபத்தை என் கூட சேர்ந்து சொல்லுவீங்களா? எல்லாம் கண்ணை மூடுங்க. எல்லாம் கண்ணை தரக்கூடாது. கண்ணை திறந்தா சாமி கண்ணை மூடி கண்ணை கண்ணை மூடுங்க. நான் சொல்றது அப்படியே சொல்லுங்க. பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்மிடத்தில் வருகிறோம், பாவியாக வருகிறோம். இயேசுவே, நீர் எங்களுக்காக அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்தீர் என்று நான் நம்புகிறேன். இயேசுவே, எனக்குள்ள வாங்க, என் ஆண்டவராய் இருங்க, என் வாழ்க்கையை பொறுப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமென். இப்ப பாஸ்டர் வந்து உங்களுக்காக ஜெபம் பண்ணுவாங்க.